الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை நிலையாக பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகஸ்ட் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது தினம் ஒவ்வொரு வருடமும் உலக மஸ்ஜித் தினம், அதாவது உலக பள்ளிவாசல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாவது வருடத்திலே ஒரு கொடூரம் நிகழ்த்தப்பட்டது. டெனிஸ் மைக்கேல் ரோஹன் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத பயங்கரவாதியினால் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவின் வளாகத்தில் உள்ள ஒரு பகுதி அக்கிரமமாக தீக்கிரையாக்கப்பட்டு நெருப்பு வைக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. யூத ஜியோனிச பயங்கரவாதிகளால், யூத ஜியோனிச அரசால், அந்த அரசினுடைய சப்போர்ட்டால் இயக்க நிகழ்த்தப்பட்ட இந்த வன்மம் மிக்க இந்த கொடூரம் கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்து ஐநூறு சதுர மீட்டர் அளவிற்கு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திற்குள்ளே முக்கியமான பகுதி, பல குர்ஆன் வசனங்கள் எழுதப்பட்ட சுவர்கள், ஜன்னல்கள், கிட்டத்தட்ட எட்நூறு வருடங்களுக்கும் மேலாக, எட்டு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடிய சலாஹுத்தீன் அய்யூபி மிம்பர் மற்றும் அதனுடைய மேற்கூரைகள், பல நபிமார்கள் நின்று தொழுத ஜக்கரியா மிஹராப் என்று சொல்லக்கூடிய இடம், மஸ்ஜித் உமர் இப்னு கத்தாப் என்று சொல்லக்கூடிய இடம் என்று எல்லா இடமும் தீக்கிரையாக்கப்பட்டு அநியாயமாக அங்கு அழிக்கப்பட்டது. இறுதியிலே பிடிபட்ட அந்த கயவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவன் நியாயம் கற்பித்தான். என்னவென்றால், இது என்னுடைய மார்க்கத்திற்காக நான் செய்த ஒரு புனிதமான செயல் என்று சொன்னான். என்னுடைய மார்க்கத்திற்காக என்னுடைய எண்ணம் அங்கு இஸ்லாமியர்களை அழித்து புனித தலமான அந்த இடத்தை அழித்து சாலமன் டெம்பிளை உருவாக்குவதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொல்லி என்னுடைய அவனுடைய செயலுக்கு அவன் நியாயம் கற்பித்தான். ஜஸ்டிபிகேஷன். ஒரு அக்கிரமமான ஒரு செயலை செய்யக்கூடிய, ஒரு தீய செயலை செய்யக்கூடிய ஒரு தீயவனுடைய உள்ளத்தில் அவனுடைய நோக்கம் என்னவென்றால், அவனுடைய மார்க்கத்திற்காக அவன் இன்னொரு மார்க்கத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு அக்கிரமமான செயலை செய்கிறான் என்றால், சத்திய மார்க்கத்தை உள்வாங்கிக் கொண்டு உண்மையான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாகிய நாம் அடுத்த மதத்தையும் அடுத்த மார்க்கத்தினுள்ள அடையாளங்களையும் அழிப்பது இஸ்லாத்திலே கூடாது என்றிருந்த பொழுதிலும், நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ஆலயங்களையும் இஸ்லாமிய அடையாளங்களையும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களையும் பாதுகாப்பது என்பது நம் மீது இருக்கக்கூடிய, என் மீதும் உங்கள் மீதும் ஒவ்வொருவர் மீதும் இருக்கக்கூடிய தார்மீக ரீதியான ஒரு கடமை. அந்த கடமையை நாம் மறந்து விட்டதன் காரணத்தினால்தான் பள்ளிவாசல்களோடு நம்முடைய தொடர்புகளை துண்டித்து நாம் நீண்ட தூரம் வெளியே சென்று விட்டதன் காரணத்தினால்தான் இந்த உலக பள்ளிவாசல் தினம் நம்மை அழைக்கிறது. உலக பள்ளிவாசல் தினம் நம்மை பார்த்து சொல்கிறது, இதை நீ உன்னுடைய பள்ளிவாசல்களையும் உன்னுடைய அடையாளங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்பதை அல்லாஹ் நமக்கு அந்த இஸ்லாத்தையும் அதனுடைய அடையாளங்களையும் பள்ளிவாசல்களையும் பாதுகாக்கக்கூடிய அதனுடைய கண்ணியத்தை நாம் பேணக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள வேண்டும். சியோனிச அந்த சக்திகளுடைய நோக்கம் முஸ்லிம்களை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே சாலமன் டெம்பிளை உருவாக்குவதன் உருவாக்குவதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு தொல்லை கொடுத்து அவர்களை அப்புறப்படுத்துவதும், அவர்களை தொழ விடாமல் வணக்க வழிபாடுகளை செய்ய விடாமல் அவர்களை துன்புறுத்துவதும் தான் அவர்களுடைய உன்னதம், அவர்களுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருக்கிறது.
இது மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல்களாக இருந்தாலும் அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய எங்கோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல்களாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய ஆலயம். அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்தை பின்ப பேணுவது, அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்தை கண்ணியப்படுத்துவது, பாதுகாப்பது என்பது நம் அனைவர் மீதும் கடமை. ஏன்? பள்ளிவாசல்கள் தான் ஆன்மீகத்தினுடைய அடையாளம், பள்ளிவாசல்கள் தான் சமூக ஒற்றுமையினுடைய அடையாளம், சகோதரத்துவத்தினுடைய அடையாளம். இந்த பள்ளிவாசல்களை பாதுகாப்பது, கண்ணியப்படுத்துவது என்பது எப்படி? நம்முடைய பங்கு, what is the role of every Muslim? ஒவ்வொரு முஸ்லிமுடைய பள்ளிவாசல் மீதான பொறுப்பு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிவாசல்களை பொறுத்தவரை அந்த பள்ளிவாசல் ஆன்மீக பலத்தை, ஒவ்வொருவருடைய ஆன்மீக பலத்தை வலுப்படுத்தக்கூடிய இடமாக அமைய வேண்டும். சகோதரத்துவத்தை வலுப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய இடமாக அமைய வேண்டும். பள்ளிவாசல்களை சுத்தமாக வைத்திருப்பது, பள்ளிவாசல்களை ஆபாதாக ஆக்குவது, வணக்க வழிபாடுகளின் மூலம் இறையச்சத்தை அதிகரிப்பதன் மூலமாக பள்ளிவாசல்களோடு தொடர்பில் இருப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடமையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கட்டளையிட்டார்கள், மக்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு குடியிருப்பு பகுதியிலும் பள்ளிவாசல்களை நிறுவுங்கள். அந்த பள்ளிவாசல்களை நிறுவதோடு மட்டுமல்லாமல் அந்த பள்ளிவாசல்களை சரியாக மெயின்டைன் பண்ணுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது கட்ட மட்டும் சொல்லவில்லை. இங்கே எத்தனையோ பள்ளிவாசல்கள் கட்டப்படுகின்றன, பெரிய பெரிய பள்ளிவாசல் பொருட்செலவிலே கட்டப்படுகின்றன. ஆனால் அந்த பள்ளிவாசல்களை தொழுவதற்கு ஒரு சஃப்பு கூட இருப்பதில்லை என்பதை நினைக்கின்ற பொழுது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கிய நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். அடுத்து அறிவு மற்றும் நாகரீகம் வளர்ச்சி ஏற்படுவதற்கான, மேம்படுவதற்கான ஒரு மையமாக அந்த பள்ளிவாசல் அமைய வேண்டும். அறிவு, நாலேஜ், அந்த பள்ளிவாசல் அறிவை பரப்பக்கூடிய இடமாக, அறிவை பெறக்கூடிய இடமாக அமைய வேண்டும். சொல்லுவார்கள், to know is to love. ஒரு விஷயத்தை நாம் விரும்ப வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றிய அறிவு நமக்கு முதலில் வேண்டும். இபாதத் செய்வதில் நமக்கு ஈடுபாடும் இன்பமும் கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு அதை பற்றிய அறிவு இருக்க வேண்டும். அந்த இல்ம், அதை பெறக்கூடிய இடமாக பள்ளிவாசல் அமைய வேண்டும். மனித வளர்ச்சிக்கான ஒரு மையமாக பள்ளிவாசலை நாம் மேம்படுத்த வேண்டும். சமூக நலன், சமூக கலாச்சாரம், பொருளாதாரம், மனிதநேயம், இப்படி அனைத்தும் உள்ளடக்கிய செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை செய்யக்கூடிய இடமாக இந்த பள்ளிவாசல் உருவெடுக்க வேண்டும். சுருக்கமாக சொன்னால் பள்ளிவாசல்களோடு ஒவ்வொரு மனிதனுடைய, அவர்கள் இளையவர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, முதுமை அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் உடலும் பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்தக்கூடிய தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்துகின்றேன். இங்கு நான் முன்னே சொன்ன போன்று சொன்னது போல, உலக பள்ளிவாசல்கள் தினம் என்றால் ஏதோ கொண்டாடப்படுவதற்கான ஒரு ஒரு தினமாக இது அல்ல. இது இந்த கொடூர செயலை நமக்கு நினைவுபடுத்தி நம்மை பள்ளிவாசலோடு எப்படி நிலை நிலைநிறுத்திக் கொண்டு தொடர்புபடுத்திக் கொண்டு பள்ளிவாசல்களுடைய கண்ணியத்தை பேத பாதுகாப்பதன் மூலமும் அல்லாஹ்வுடைய ஆலயங்களை பாதுகாப்பதன் மூலமாகவும் ஒவ்வொரு இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை வலுப்படுத்தி சகோதரத்துவத்தை வலுப்படுத்தி ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக செய்வதற்குரிய ஒரு அலாரமாக, ஒரு அலர்ட்டாக, எச்சரிக்கையாக நாம் இதை எடுத்துக்கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மது.